காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்வான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 29. அஷ்டமா சித்திகளில் வளர்ச்சி உண்டாக இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். ஆம், 8 விதமான சித்திகள் நமக்கு வளர வேண்டும். அவற்றையெல்லாம் ஒருபுறம் வைத்து விடுங்கள். அம்பிகையின் திருப்பாத கமலங்கள் நமக்கு சித்திக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்னெடுத்து சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முக்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. அன்னை அபிராமியே, அஷ்டமா சித்திகளும் அச்சித்துகளை தந்தருளும் பராசக்தியும் அப்பராசக்தியே வெளிப்பட காரணமாக திகழக்கூடிய பரமசிவமும் அப்பரமசிவத்தை முனைந்து தவம் செய்யும் பக்தருக்கு முக்தியும் அந்த முக்திக்கு விதையும் அவ்விதைக்கு முளையும் அம்முளைக்கும் ஞானமும் ஞானத்தின் உட்பொருளாகிய புத்தியாகவும் அப்புத்தியுள் நின்று அனைத்தையும் காக்கும் மூவுலக நாயகி நீயல்லவோ? ஆம், அஷ்டமா சித்திகளில் வளர்ச்சி உண்டாக இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். எது சித்தி? அவள் திருவடியை நினைப்பதுதான் சித்தி. சித்தி என்றால் நிறைவு என்றொரு பொருளினை கை கொள்ளுங்கள். ஆம், அவளுடைய திருவடியை நினைத்தாலே நமக்கு நிறைவு கிடைக்கும். எடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் நிறைவையும் உள்ளத்தில் தெளிவையும் மனதில் கனிவையும் தரக்கூடிய காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களை சிந்திப்போம். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அதன் வழி நம் தீய வினைகள் யாவும் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.